பத்துக்கம்ம கோல் சக்கடி பத்தம்ம பாடல் பத்துக்காம கோல் பங்கார் கௌரம்ம கோல் பத்தம்ம பத்துக்கோல் பங்கார் கௌரம்ம கோல் தங்கேடு பூல கோல் தள்ளி கௌரம்ம கோல் மா ஊரு சந்தன கோோல் மா கோந்தா கூடிக்கம்ம ஆடங்க கோோம்ம பம கோ கோோல் பங்கார கோோம்ம ஆடங்க கோோ ஆடவாரி எக்கம்ம கோோல் ஆட்டடகு பயிலெல்லூட பயிலெல்லோல் பத்துக்கம்ம பத்தம்ம கோல் கோல் தங்கேடு பூலல்ல கோல் தள்ளி கௌரம்ம கோல் மா ஊரு கோல் நோல் மா கோல் பாலலந்தா குடி கோல் பத்தம் கோல்